மத்திய அமைச்சர் ஜிதேந்தர் சிங் தகவல். இந்தியா அமெரிக்கா இடையேயான ஒற்றுமையே உலகில் அமைதியையும் நிலைத்தன்மையையும் ஏற்படுத்தும். வாஷிங்டனில் அமைச்சர் ராஜ்நாத் சிங் பேச்சு. நேபாளத்தில் இந்திய சுற்றுலா பயணிகள் சென்ற பேருந்து பள்ளத்தில் கவிழ்ந்து விபத்து, பதினான்கு பேர் உயிரிழந்த பரிதாபம். பெண் காவலர்களுக்கு ஓராண்டு மகப்பேறு விடுப்பு அளிக்கப்படும். காவலர் பதக்கம் வழங்கும் விழாவில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அறிவிப்பு. கள்ளர் சீரமைப்பு பள்ளிகளை பள்ளி கல்வித்துறையுடன் இணைக்கும் நடவடிக்கை எதுவும் இல்லை, தமிழக அரசு விளக்கம். தொழிலதிபர் அனில் அம்பானிக்கு சொந்தமான இருபத்தி மூன்று நிறுவனங்கள் அடுத்த ஐந்து ஆண்டுகளுக்கு பங்குச் சந்தையில் வர்த்தகம் செய்ய தடை, செபி நடவடிக்கை. அமெரிக்க ஜனநாயக கட்சியின் அதிபர் வேட்பாளராக கமலா ஹாரிஸ் தீவிர பிரச்சாரம், அமைதியான அதிகார மாற்றத்திற்கு ஒத்துழைக்குமாறு வேண்டுகோள். இனி விரிவான செய்திகளை பார்க்கலாம். போலந்து நாட்டு சுற்றுப்பயணத்தை வெற்றிகரமாக முடித்துக் கொண்டு பிரதமர் narendramodi இன்று யுக்ரைன் சென்றடைந்தார். தலைநகர் கிவில் பிரதமரை இந்திய சமூகத்தினர் அன்புடன் வரவேற்றனர். ரஷ்ய ராணுவ தாக்குதல்களில் உயிரிழந்த குழந்தைகளுக்கு அஞ்சலி செலுத்தும் வகையில் யுக்ரைன் தேசிய அருங்காட்சியகத்துக்கு சென்ற பிரதமர் அங்கு அஞ்சலி செலுத்தினார். பிரதமருடன் யுக்ரைன் அதிபர் விளாடிமிர் ஜெலன்ஸ்கியும் அருங்காட்சியகத்திற்கு சென்றிருந்தார். இதைத் தொடர்ந்து ஃபோமின் தாவரவியல் பூங்காவில் இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு நிறுவப்பட்ட மகாத்மா காந்தியின் உருவச்சிலைக்கும் பிரதமர் narendramodi மரியாதை செலுத்தினார். போரால் பாதிக்கப்பட்ட யுக்ரைனுக்கு இந்தியா வழங்கும் உதவி பொருட்களை பிரதமர் narendramodi யுக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கியிடம் வழங்கினார். இதன் தொடர்ச்சியாக கீவ் நகரில் உள்ள மரின்ஸ்கி அரண்மனையில் யுக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கியும் பிரதமர் narendramodiயும் சந்தித்து முக்கிய பேச்சுவார்த்தை நடத்தினார்கள். இந்த சந்திப்பின் போது இருதரப்பு உயர்மட்ட குழுவினரும் கலந்து கொண்டனர். பின்னர் இரு நாடுகளுக்கும் இடையே கையெழுத்திடப்பட்ட புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் பரிமாறிக்கொள்ளப்பட்டன.
நிகழ்ச்சியில் உரையாற்றிய வெளியுறவு அமைச்சர் ஜெய்சங்கர் யுக்ரைனுக்கு இந்தியா அளித்த மருத்துவ உதவிகள் குறித்து விளக்கினார். இந்தியாவுக்கு வருமாறு யுக்ரைன் அதிபருக்கு பிரதமர் narendramodi அழைப்பு விடுத்ததாகவும் யுக்ரைன் அதிபருக்கு வசதியான நேரத்தில் அவர் இந்தியா வருவார் என்று எதிர்பார்ப்பதாக தெரிவித்தார்.
Obviously, uh, a, a significant part of it was devoted to our bilateral relations. Uh, there was a discussion about trade, economic issues, defense, pharmaceuticals, uh, agriculture, education. There were, there were a whole lot of issues. Uh, he sought uh, President Zelensky's assessment of the both of the ground situation uh, as well as the diplomatic scenario. Uh, <clears throat> President Zelensky spoke uh, at some length uh, on both issues. Uh, he also spoke about taking the Global uh, Peace Summit in regard to uh, Ukraine forward.
யுக்ரைனில் தமக்கு அளிக்கப்பட்ட அன்பான வரவேற்புக்கு பிரதமர் narendramodi நன்றி தெரிவித்தார். இந்தியா யுக்ரைன் உறவுகளில் இன்று வரலாற்று சிறப்புமிக்க நாள் என அவர் குறிப்பிட்டார். யுக்ரைனுக்கு வருகை தந்த முதலாவது இந்திய பிரதமர் என்ற அளவில் தமது பயணம் வரலாற்று சிறப்புமிக்கது என்று பிரதமர் narendramodi தெரிவித்தார்.
एक्सलेंसी, हम लंबे समय से एक बात सुनते आए थे कि युद्ध की सबसे पहली कैजुअलिटी ट्रूथ होता है, लेकिन जब आज मैं उन बालकों की स्मृति में बनाए हुए म्यूजियम को आपके साथ जाकर के अपने श्रद्धा सुमन अर्पित कर रहा था, तो मेरा मन भर आया था, दिल को गहरी चोट पहुंची थी। और मुझे लगता है कि युद्ध की सबसे पहली कैजुअलिटी किसकी होती है तो निर्दोष बालकों की होती है।
யுக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கியுடன் பிரதமர் narendramodi மேற்கொள்ளும் பேச்சுவார்த்தையின் மூலம் போர் முடிவுக்கு வரும் என்று ஐநா பொதுச் செயலாளர் அன்டோனியோ குட்டரஸ் நம்பிக்கை தெரிவித்துள்ளார். யுக்ரைனுக்கும் ரஷ்யாவுக்கும் இடையே போர் நீடித்து வரும் சூழ்நிலையில் பிரதமர் narendramodi யுக்ரைனுக்கு வரலாற்று சிறப்புமிக்க பயணம் மேற்கொண்டுள்ளார். யுக்ரைன் போரை முடிவுக்கு கொண்டு வர இந்தியா மத்தியஸ்தம் செய்ய வேண்டும் என்றும் அமெரிக்கா உள்ளிட்ட நாடுகள் ஏற்கனவே வலியுறுத்தி வந்த நிலையில் பிரதமர் மோடியின் யுக்ரைன் பயணம் முக்கியத்துவம் பெறுகிறது. இந்நிலையில் பிரதமர் மோடி யுக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கியின் சந்திப்பு போரை முடிவுக்கு கொண்டு வரும் என்று ஐநா பொதுச் செயலாளர் ஆண்டனியோ குட்டரஸ் நம்பிக்கை தெரிவித்துள்ளதாக ஐநா செய்தி தொடர்பாளர் ஸ்டீஃபெனே துஜாரிக் தெரிவித்துள்ளார்.
ஐநா சபையின் தீர்மானங்கள் சர்வதேச சட்ட விதிமுறைகள் மற்றும் பிராந்திய இறையாண்மையை பாதுகாக்கும் வகையில் யுக்ரைன் போர் முடிவுக்கு வரும் என்று நம்பப்படுவதாக அவர் குறிப்பிட்டார். யுக்ரைன் மீது ரஷ்ய ராணுவம் தாக்குதல் நடத்துவதை நிறுத்த வேண்டும், யுக்ரைனில் உட்கட்டமைப்புகள் மீது நடத்தப்படும் தாக்குதல்கள் நிறுத்தப்பட வேண்டும் என்று வலியுறுத்தி ஐநா நிறைவேற்றியுள்ள தீர்மானங்களையும் ஸ்டீபனே துஜாரிக் சுட்டிக்காட்டியுள்ளார். இந்தியாவுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையேயான நல்லுறவு இயற்கையானது மட்டுமல்லாது மிகவும் பழமையானது என்று பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் தெரிவித்துள்ளார். நான்கு நாள் அரசுமுறை பயணமாக அமைச்சர் ராஜ்நாத் சிங் அமெரிக்கா சென்றுள்ளார். அமெரிக்க ராணுவ அமைச்சர் லாய்ட் ஆஸ்டின் விடுத்த அழைப்பை ஏற்று ராஜ்நாத் சிங் இந்த பயணத்தை மேற்கொண்டுள்ளார். நேற்றிரவு வாஷிங்டன் சென்றடைந்த அமைச்சர் ராஜ்நாத் சிங் அங்கு இந்திய சமூகத்தினர் மத்தியில் உரையாற்றினார். கடந்த பத்து ஆண்டு கால பாஜக ஆட்சியில் இந்தியா பல்வேறு துறைகளில் வளர்ச்சி அடைந்துள்ளது என்றும் இதனால் உலகளாவிய அளவில் இந்தியா மீதான நம்பிக்கை அதிகரித்துள்ளது என்றும் அவர் கூறினார். முன் எப்போதும் இல்லாத அளவிற்கு உலகளாவிய பிரச்சனைகளில் இந்தியா தெரிவிக்கும் கருத்துக்கு உலக நாடுகள் முக்கியத்துவம் அளிக்கின்றன என்றும் அமைச்சர் ராஜ்நாத் சிங் குறிப்பிட்டார். இரண்டாயிரத்து இருபத்தி ஏழாம் ஆண்டுக்குள் உலகின் மூன்றாவது மிகப்பெரிய பொருளாதார நாடாக இந்தியா உருவெடுக்கும் என்று கூறிய அவர் இந்தியாவின் வளர்ச்சி குறித்து அமெரிக்க தூதர் குறிப்பிட்ட கருத்துக்களையும் சுட்டிக்காட்டினார். இந்தியா அமெரிக்கா இடையேயான நல்லுறவு மேலும் வலுப்பட வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தினார். இந்தியா அமெரிக்கா இடையேயான ஒற்றுமையே உலகில் அமைதியையும் வளத்தையும் நிலைத்தன்மையையும் ஏற்படுத்தும் என்றும் அமைச்சர் ராஜ்நாத் சிங் அப்போது குறிப்பிட்டார். முந்தைய ஆட்சியில் ராணுவ தளவாடங்கள் இறக்குமதி செய்யப்பட்டதாகவும் ஆனால் பாஜக ஆட்சி பொறுப்பை ஏற்றதும் அறுநூறு கோடி ரூபாயாக இருந்த தளவாட ஏற்றுமதி கடந்த பத்து வருடங்களில் இருபத்தி மூன்றாயிரம் கோடி ரூபாயாக அதிகரித்திருப்பதாகவும் அமைச்சர் ராஜ்நாத் சிங் குறிப்பிட்டார்.
हमारी गवर्नमेंट बनी थी उस समय भारत का डिफेंस रिलेटेड आइटम्स का जो एक्सपोर्ट होता था वो छह सौ करोड़ होता था। आज दस वर्षों के अंदर हम मोर देन मैंने इक्कीस हज़ार करोड़ तो कहते हैं, लेकिन मैं जानता हूं तेईस हज़ार करोड़ पहुंच गया है।
அமெரிக்காவில் அந்நாட்டு பாதுகாப்புத்துறை அமைச்சர் லாய்ட் ஆஸ்டின், அந்நாட்டு தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் ஜாக் சுலிவன் ஆகியோரை அமைச்சர் ராஜ்நாத் சிங் சந்தித்து பேசுகிறார். இதனிடையே இந்தியா அமெரிக்கா இடையே விநியோக சங்கிலி மேலாண்மை மற்றும் நல்லுறவு அதிகாரிகள் நியமனம் தொடர்பாக இரண்டு புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகியுள்ளன. இதில் இருதரப்பு பாதுகாப்பு அதிகாரிகள் கையொப்பமிட்டு பரஸ்பரம் பரிமாறிக்கொண்டார்கள்.
சந்திரயான் மூன்று விண்கலம் மூலம் விண்ணில் செலுத்தப்பட்ட விக்ரம் லேண்டர் கடந்த ஆண்டு இதே நாளில் வெற்றிகரமாக நிலவின் தென் துருவத்தில் தரையிறங்கியது. இதனையொட்டி தேசிய விண்வெளி தினம் கொண்டாடப்படும் என பிரதமர் narendramodi அறிவித்திருந்தார். அதன்படி நாட்டின் முதலாவது தேசிய விண்வெளி தினம் நாடு முழுவதும் இன்று கொண்டாடப்பட்டது. நிலவின் தென் துருவத்தில் சந்திரயான் மூன்று விண்கலம் மூலம் விண்ணில் செலுத்தப்பட்ட விக்ரம் லேண்டர் கடந்த ஆண்டு இதே நாளில் வெற்றிகரமாக நிலவில் தரையிறங்கியது. விக்ரம் லேண்டரிலிருந்து வெளிவந்த பிரக்யான் ரோவர் நிலவில் தரையிறங்கி ஆய்வுகளை மேற்கொண்டது. இந்த வெற்றியின் மூலம் நிலவில் விண்கலத்தை வெற்றிகரமாக தரையிறக்கிய உலகின் நான்காவது நாடு என்ற பெருமையை இந்தியா பெற்றது. மேலும் நிலவின் தென் துருவத்தில் தரையிறங்கிய உலகின் முதல் நாடு என்ற பெருமையையும் இந்தியா அடைந்தது. விக்ரம் லேண்டர் தரையிறங்கிய இடம் சிவசக்தி முனை என்று பெயரிடப்பட்டது.
स्पेस के क्षेत्र में भारत एक बहुत बड़ा ग्लोबल कॉमर्शियल हब बनने जा रहा है। आने वाले कुछ वर्षों में हम चंद्रमा पर एक बार फिर जाएंगे। इसके बाद शुक्र भी इसरो के लक्ष्यों में से एक है। ट्वेंटी थर्टी फाइव तक अंतरिक्ष में भारत का अपना स्पेस स्टेशन होगा। इसी अमृतकाल में भारत का एस्ट्रोनॉट भारत के अपने रॉकेट से चंद्रमा पर भी उतरकर दिखाएगा।
நிலவை தொடும்போது உயிர்களை தொடுதல் மற்றும் இந்தியாவின் விண்வெளி வரலாறு என்ற கருப்பொருளுடன் முதலாவது தேசிய விண்வெளி தினம் இன்று கொண்டாடப்பட்டது. தலைநகர் புதுதில்லியில் உள்ள பாரத் மண்டபத்தில் குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு விண்வெளி தின கொண்டாட்டத்தை தொடங்கி வைத்தார். நிகழ்ச்சியில் உரையாற்றிய குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு விண்வெளி திட்டங்களில் இந்தியா மேலும் பல சாதனைகளை படைக்கும் என்று கூறினார். தேசிய விண்வெளி தின கொண்டாட்டத்தை புதுதில்லியில் இன்று தொடங்கி வைத்து உரையாற்றிய அவர் விண்வெளி துறையில் இந்தியா படைத்து வரும் சாதனைகள் அபாரமானவை என்று தெரிவித்தார். குறைந்த உட்கட்டமைப்புகளை கொண்டே மங்கள்யான் திட்டத்தை வெற்றி பெற செய்ததும் ஒரே நேரத்தில் நூற்றுக்கும் மேற்பட்ட செயற்கைக்கோள்களை விண்ணில் செலுத்தியதும் மறக்க முடியாத சாதனைகள் என்றும் அவர் குறிப்பிட்டார். விண்வெளித்துறையில் இந்தியா சாதித்து வரும் சாதனைகள் மேலும் தொடரும் என்றும் குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு அப்போது நம்பிக்கை தெரிவித்தார்.
भारत के स्पेस सेक्टर की प्रगति असाधारण है, चाहे वो कम संसाधनों में सफलतापूर्वक पूरा किया गया मंगल मिशन हो या एक बार में सौ से अधिक सैटेलाइट्स का सफल प्रक्षेपण हो। हमने अनेक प्रभावशाली उपलब्धियां हासिल की है।
निजी क्षेत्र के लिए स्पेस सेक्टर के खुलने से स्टार्टअप्स की संख्या में बहुत तेज गति भी वृद्धि हुई है।
நிகழ்ச்சியில் உரையாற்றிய விண்வெளித்துறை இணையமைச்சர் ஜிதேந்திர சிங் இரண்டாயிரத்து நாற்பதாம் ஆண்டில் நிலவின் மேற்பரப்பில் ஒரு இந்தியர் தரையிறங்குவார் என்று தெரிவித்தார். நிலவின் தென் துருவத்தில் சந்திரயான் மூன்று தரையிறங்கியது உலகை ஆச்சரியப்படுத்தியதுடன் விண்வெளி ஆய்வில் இந்தியாவை முன்னணி நாடாக நிலைநிறுத்தியதாக அவர் தெரிவித்தார்.
Never expected that we would be able to achieve this feat because our journey in space was just about fifty-five years long. ISRO was born in the year nineteen sixty-nine, the year which is remembered for the first human being having landed on the surface of moon, Neil Armstrong. And we were just getting born. And today, the same ISRO, the same team, within fifty years, just about half a century, we became the first to have landed on the south pole of moon before anybody else could do.
இதனிடையே தேசிய விண்வெளி தினத்தை முன்னிட்டு பிரதமர் narendramodi நாட்டு மக்களுக்கு வாழ்த்து தெரிவித்துள்ளார். விண்வெளித்துறையில் நாடு அடைந்துள்ள சாதனைகளை நினைவு கூறும் தருணம் இது என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். விண்வெளித்துறையில் மேலும் பல சாதனைகளை படைக்க முழு ஒத்துழைப்பு அளிக்கப்படும் என்றும் நமது விஞ்ஞானிகளின் சாதனைகள் குறித்து பெருமைப்படும் தினம் இன்று என்றும் பிரதமர் மோடி தமது வாழ்த்துச் செய்தியில் கூறியுள்ளார். இதேபோல் மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் எல் முருகன் வெளியிட்டுள்ள வாழ்த்துச் செய்தியில் நாட்டின் முதலாவது விண்வெளி தினத்தில் இந்தியாவின் சாதனைகளை கொண்டாடுவோம் என்று கூறியுள்ளார். சந்திரயான் மூன்று, ககன்யான் திட்டங்களின் வெற்றிகள் மூலம் நமது விண்வெளி பயண சாதனைகள் தொடரும் என்றும் நமது ஒற்றுமை வலுப்படும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இஸ்ரோ விஞ்ஞானிகளின் புதுமை கண்டுபிடிப்புகள் மற்றும் திட்டங்கள் மூலம் எல்லைகள் தகர்க்கப்பட்டு சாதனைகள் நிகழ்த்தப்பட்டு வருவதாகவும் நட்சத்திரங்களை நோக்கிய நமது பயணம் தொடரட்டும் என்றும் அமைச்சர் எல் முருகன் குறிப்பிட்டுள்ளார். வரிகள் தொடர்பாக பொதுமக்களுக்கும் வணிகர்களுக்கும் ஏற்படும் சந்தேகங்களை உடனடியாக தீர்த்து வைக்க வேண்டும் என அதிகாரிகளுக்கு மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அறிவுறுத்தியுள்ளார். ராஜஸ்தான் மாநிலம் உதய்பூரில் புதிய ஜிஎஸ்டி பவன் அலுவலகத்தை திறந்து வைத்து பேசிய அவர் மக்களின் சந்தேகங்கள் குறைபாடுகளாக அதிகரிப்பதற்கு முன்பு அவற்றை தீர்த்து வைக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். வரி தொடர்பான விஷயங்களை கையாள்வதில் தடுப்பு அணுகுமுறை அவசியம் என அவர் குறிப்பிட்டார். வரிகள் விஷயத்தில் ஒவ்வொரு துறை வாரியாக ஏற்படும் சந்தேகங்களுக்கு விளக்கங்களை அதிகாரிகள் அளிப்பதன் மூலம் அவை குறைபாடுகளாக பரிணமிப்பதை தடுக்கலாம் என அவர் கூறினார்.
மத்திய விமான போக்குவரத்து துறை அமைச்சர் ராம்மோகன் நாயுடு இந்தியாவில் கடல் விமானம் இயக்குவதற்கான புதிய வழிகாட்டு நெறிமுறைகளை வெளியிட்டார். புதுதில்லியில் உள்ள விமான போக்குவரத்து அகாடமியில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் இதனை வெளியிட்டு பேசிய அவர், கடல் விமான போக்குவரத்து மூலம் நாட்டின் ஒவ்வொரு பகுதியும் இணைக்கப்பட வாய்ப்பு ஏற்படும் என தெரிவித்தார். கடலிலும் வானத்திலும் பயணிக்கும் விமானங்களை இயக்குவதன் மூலம் நாட்டின் எந்த மூலைக்கும் மக்கள் பயணிக்க வாய்ப்புகள் ஏற்படும் என்றும், இந்த திட்டத்தின் இரண்டாவது நிலை அடுத்த பத்து ஆண்டுகளுக்குள் செயல்படுத்தப்படும் என்றும் அமைச்சர் ராம்மோகன் நாயுடு தெரிவித்தார். நாட்டின் கடலோர பகுதிகள், நதிகள், ஏரிகள் மற்றும் தீவுகளை போக்குவரத்துடன் இணைக்க இந்த கடல் விமான திட்டம் பெரும் உதவிகரமாக இருக்கும் என்றும், இதன் மூலம் பொருளாதார வளர்ச்சி மேம்பட வாய்ப்புகள் ஏற்படும் என்றும் அவர் குறிப்பிட்டார்.
Imagine a future where seaplanes seamlessly integrate with our existing aviation network, providing last-mile connectivity to regions that have remained isolated due to geographical challenges. Today marks a significant milestone in the evolution of our nation's civil aviation and transport sector. Our Honorable Prime Minister Narendra Modi ji, in the year twenty twenty, he wanted to introduce and promote the idea of seaplanes in the country. The guidelines we present today prioritize the safety and security of operations above all, ensuring a seamless and efficient rollout of seaplane services across the nation.
நேபாளத்தில் பொக்காரா என்ற இடத்திலிருந்து தலைநகர் காட்மாண்டுவை நோக்கி சென்ற இந்திய பயணிகள் பேருந்து ஆற்றில் கவிழ்ந்து விபத்துக்குள்ளானது. உத்தரப்பிரதேசத்தைச் சேர்ந்த கோரக்பூரிலிருந்து நாற்பது பயணிகளை ஏற்றிக்கொண்டு இந்த பேருந்து சென்றதாக கூறப்படுகிறது. அந்த பேருந்து அம்புகைரேணி என்ற இடத்திற்கு அருகே மர்சியாங்கிடி என்ற நதியில் கவிழ்ந்து விபத்துக்குள்ளானதில் உயிரிழந்த பதினான்கு பேரின் உடல்கள் மீட்கப்பட்டுள்ளதாக காவல்துறை அதிகாரிகள் தெரிவித்தனர். விபத்து நிகழ்ந்த இடத்தில் காவல்துறையினர் மீட்பு பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். இதுவரை காயமடைந்த பதினாறு பயணிகள் மீட்கப்பட்டுள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. விபத்துக்கான காரணங்கள் குறித்து விசாரணை நடத்தப்பட்டு வருகிறது. தமிழகத்தில் பெண் காவலர்களுக்கு ஓராண்டு மகப்பேறு விடுப்பு அளிக்கப்படும் என முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கூறியுள்ளார். சென்னை ராஜரத்தினம் விளையாட்டு மைதானத்தில் சிறப்பாக பணியாற்றிய காவலர்களுக்கு பதக்கங்களை அவர் வழங்கினார்.
Vigilance and Anti-Corruption, Chennai.
நிகழ்ச்சியில் பேசிய முதலமைச்சர், தமிழகம் பெருமைப்படத்தக்க அளவில் திகழ்வதற்கு காவல்துறையின் பங்கு முக்கியமானது என்று கூறினார். காவல்துறையினருக்கு பதக்கங்கள் வழங்குவதில் மகிழ்ச்சி அடைவதாக தெரிவித்த அவர், பெண் காவலர்களுக்கு ஓராண்டு மகப்பேறு விடுப்பு அளிக்கப்படும் என தெரிவித்தார்.
தமிழ்நாடு காவல்துறையில பணிபுரியக்கூடிய பெண் காவலர்களுக்கு ஒரு ஆண்டு மகப்பேறு விடுமுறை அளிக்கப்படுகிறது. இந்த விடுமுறை முடிந்து அவங்க பணிக்கு திரும்பும்போது அவங்க குழந்தைகளை பராமரிக்கிறதுல பல சிரமங்கள் ஏற்படுறது தொடர்பா தொடர்ந்து அவங்க கோரிக்கை வச்சுக்கிட்டு வராங்க. அவங்க கோரிக்கை ஏற்று மகப்பேறு விடுமுறையில் இருந்து பணிக்கு திரும்பும் பெண் காவலர்களுக்கு அவங்க பணிமூப்புக்கு விலக்களிச்சு அவங்களோட பெற்றோர்களோ அல்லது கணவர் வீட்டை சார்ந்தவர்களோ வசிக்கக்கூடிய மாவட்டங்களுக்கு அடுத்த மூன்று ஆண்டுகளுக்கு பணிமாறுதல் வழங்க அரசு முடிவு செஞ்சிருக்கிறது என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவிச்சுக்கிறேன்.
கள்ளர் சீரமைப்பு பள்ளிகளை பள்ளி கல்வித்துறையுடன் இணைக்கும் நடவடிக்கை எதையும் அரசு மேற்கொள்ளவில்லை என்று பிற்படுத்தப்பட்டோர், மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் சிறுபான்மையினர் நலத்துறை கூறியுள்ளது. ஆக ஊடகங்களில் வெளிவந்துள்ள செய்திகள் முற்றிலும் தவறானவை என்று பிற்படுத்தப்பட்டோர் நலத்துறை கூறியுள்ளது. இந்த செய்திகள் உண்மைக்கு புறம்பானதும் உள்நோக்கம் கொண்டதுமாகும் என்று அந்த துறை வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தேசிய விண்வெளி தினத்தை முன்னிட்டு ஸ்பேஸ் கிட்ஸ் இந்தியா நிறுவனம் சார்பில் இந்தியாவின் இளம் விஞ்ஞானிகள் என்ற தலைப்பில் நிகழ்ச்சி நடைபெற்றது. சென்னை கலைவாணர் அரங்கில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் பங்கேற்ற ரஷ்ய விண்வெளி வீரர் செர்கோ கொர்சாக்கோ, கசகஸ்தான் விண்வெளி வீரர் அடின் அம்பேட்டோ ஆகியோருக்கு உணவு மற்றும் நுகர்வோர் பாதுகாப்புத்துறை கூடுதல் தலைமைச் செயலாளர் ஜே ராதாகிருஷ்ணன் பொன்னாடை அணிவித்து சிறப்பித்தார். வா நிலவுக்கு போகலாம் என்ற புத்தகத்தை வெளியிட்டு பேசிய ஜே ராதாகிருஷ்ணன் மாணவர்கள் விண்வெளி குறித்த ஆராய்ச்சி படிப்புகளை அதிகம் படிக்க வேண்டும் என்று வலியுறுத்தினார். இந்த நிகழ்ச்சியில் நூற்றுக்கும் மேற்பட்ட பள்ளி மாணவர்கள் மற்றும் விண்வெளித்துறை சார்ந்த அறிவியல் ஆசிரியர்கள் பலர் கலந்து கொண்டனர். இனி தொடர்வது Expressnews. திருவள்ளூர் அடுத்த சதுரங்கப்பேட்டையில் ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை சார்பில் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை அமைச்சர் கயல்விழி செல்வராஜ் கலந்து கொண்டு இருநூறு பயனாளிகளுக்கு ஒன்று புள்ளி ஏழு ஆறு கோடி ரூபாய் மதிப்பிலான ஆடு, கோழி உள்ளிட்ட பல்வேறு நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். இதனைத் தொடர்ந்து பூண்டி நீர்த்தேக்கத்தில் மீன்பிடி படகுகளை கொடியசைத்து தொடங்கி வைத்தார். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த அமைச்சர் ஆதி திராவிடர் உள்ளிட்ட ஜாதிய பெயர்களில் உள்ள பள்ளிகளின் பெயர்களை அரசு பள்ளிகள் என மாற்ற முதல்வர் நடவடிக்கை எடுக்க உள்ளதாக தெரிவித்தார். அரியலூர் மாவட்டம் தேளூர் அரசு உயர்நிலைப் பள்ளியில் உள்ள கணினி ஆய்வகத்தில் உள்ள கணினி வெடித்து தீப்பிடித்தது. இதனால் எழுந்த கரும்புகையால் மாணவ மாணவிகளுக்கு கண் எரிச்சல், இருமல் பாதிப்பு ஏற்பட்டது. இதில் இருபத்தி மூன்று மாணவ மாணவிகளுக்கு கடும் மூச்சு திணறல் ஏற்பட்டது. இதையடுத்து அவர்கள் அரியலூர் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டனர். தகவல் அறிந்து மருத்துவமனைக்கு விரைந்து வந்த போக்குவரத்து துறை அமைச்சர் சிவசங்கர், மாவட்ட ஆட்சியர் ரத்தினசாமி ஆகியோர் மாணவர்களை சந்தித்து ஆறுதல் தெரிவித்தனர்.
காங்கிரஸ் கட்சியின் தேசிய செய்தி தொடர்பாளர் சந்தீப் தீக்ஷித் இன்று சென்னை சத்தியமூர்த்தி பவனில் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது பேசிய சந்தீப் தீக்ஷித் ஹிண்டன்பர்க் வெளியிட்ட அறிக்கையை சுட்டிக்காட்டினார். தொடர்ந்து பேசிய அவர், அதானி குழுமத்தின் நிதி முறைகேடு மற்றும் செபி தலைவர் மற்றும் அவரது கணவர் மீதான குற்றச்சாட்டுகள் தொடர்பாக நாடாளுமன்ற கூட்டு விசாரணை நடத்தப்பட வேண்டும் என்று அவர் வலியுறுத்தினார். கிண்டி அரசினர் தொழிற்பயிற்சி பள்ளியில் நேரடி மாணவர் சேர்க்கைக்கான தேதி நீட்டிக்கப்பட்டுள்ளதாக சென்னை மாவட்ட ஆட்சியர் ரஷ்மி சித்தார்த் ஜகடே தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், இந்த ஐடிஐயில் இணைய பத்தாம் வகுப்பு படித்திருந்தால் போதும் எனவும், படிக்கும் காலத்தில் மாதாந்திர உதவித்தொகையாக எழுநூற்றி ஐம்பது ரூபாயும் சீருடை, மிதிவண்டி, பேருந்து இலவச பயண அட்டை, ரயில் பயண சலுகை ஆகியவற்றை பெறலாம் என்றும் தெரிவித்துள்ளார். இந்த ஐடிஐயில் இணைய வரும் ஆகஸ்ட் முப்பத்தோராம் தேதிக்குள் விண்ணப்பிக்கலாம் என்று தெரிவித்துள்ளார். சென்னை புழல் மத்திய சிறை ஒன்றில் காலியாக உள்ள சமையலர், லாரி ஓட்டுநர், நெசவு போதகர் உள்ளிட்ட பணியிடங்களுக்கு தகுதியானவர்கள் விண்ணப்பிக்கலாம் என்று சென்னை மாவட்ட ஆட்சியர் தெரிவித்துள்ளார். சமையலர் மற்றும் லாரி ஓட்டுநர் பணியிடங்களுக்கு குறைந்தது எட்டாம் வகுப்பு படித்து முன் அனுபவம் பெற்றிருக்க வேண்டும் எனவும், நெசவு போதகருக்கு தமிழ்நாடு அரசு தேர்வுத்துறையின் கைத்தறி நெசவு சான்றிதழ் பெற்றிருக்க வேண்டும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த பணியிடங்களுக்கு செப்டம்பர் பதிமூன்றாம் தேதி மாலை ஐந்து மணி வரை விண்ணப்பிக்கலாம் என்று சென்னை மாவட்ட ஆட்சியர் தெரிவித்துள்ளார். இந்து சமய அறநிலையத்துறை சார்பில் அனைத்துலக முத்தமிழ் முருகன் மாநாடு பழனியில் நாளையும் நாளை மறுநாளும் நடைபெறுகிறது. இது குறித்த ஒரு செய்தி தொகுப்பை தற்போது பார்க்கலாம்.
அறுபடை வீடுகளில் மூன்றாம் படை வீடான பழனி அருள்மிகு தண்டாயுதபாணி சுவாமி திருக்கோயிலில் முதன் முறையாக அனைத்துலக முத்தமிழ் முருகன் மாநாடு ஆகஸ்ட் இருபத்தி நாலு மற்றும் இருபத்தைந்தாம் தேதி ஆகிய இரண்டு நாட்கள் அருள்மிகு பழனியாண்டவர் கலைக்கல்லூரியில் நடைபெற உள்ளது. இந்நிகழ்ச்சியில் ஐந்து ஆய்வகங்கள், ஏழு அரங்குகளில் ஆயிரத்தி முப்பத்தொன்பது ஆய்வுக் கட்டுரைகள் சமர்ப்பிக்கப்பட உள்ளன. மாநாட்டில் தமிழக அமைச்சர்கள், நீதி அரசர்கள், ஆதீனங்கள், ஆன்மீக சொற்பொழிவாளர்கள் மற்றும் வெளிநாட்டினர் சிறப்பு விருந்தினராக கலந்து கொள்ள உள்ளனர். மாநாட்டில் விழா மலர் மற்றும் ஆய்வுக் கட்டுரை மலர் என இரண்டு மலர்கள் வெளியிடப்பட உள்ளது. தத்ரூபமாக முருகனின் சிலைகள் வடிவமைக்கப்பட்டுள்ளது. மேலும் we are தொழில்நுட்பத்தின் மூலம் முருகனை அருகிலிருந்து தரிசனம் செய்யும் வகையிலும் திருடியில் நூறு பேர் அமர்ந்து பார்க்கும் வகையில் திரையரங்கமும் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. முருகனின் பெருமையை விளக்கும் வகையில் ஆடல் பாடல் நிகழ்ச்சிகள் காலை முதல் இரவு வரை இரண்டு நாட்கள் பல்வேறு நிகழ்ச்சிகள் நடைபெற உள்ளது. மாநாட்டில் கலந்து கொள்ளும் அனைவருக்கும் உணவுகள் மற்றும் இருநூறு கிராம் அளவிலான பஞ்சாமிர்தம், குங்குமம், விபூதி, முருகன் புகைப்படம் உள்ளிட்ட பொருட்கள் வழங்க பிரத்யேக ஏற்பாடும் செய்யப்பட்டுள்ளது. திண்டுக்கல் மாவட்டம் பழனியிலிருந்து டிடி தமிழ் செய்திகளுக்காக ராஜசேகரன் சுப்பிரமணிய பாரதி.
தொழிலதிபர் அனில் அம்பானி மற்றும் அவருடன் தொடர்பில் இருந்த இருபத்தி மூன்று நிறுவனங்கள் அடுத்த ஐந்து ஆண்டுகளுக்கு பங்குச் சந்தையில் வர்த்தகம் செய்ய தடை விதிக்கப்பட்டுள்ளது. பங்கு வர்த்தக ஒழுங்குமுறை அமைப்பான செபி இந்த உத்தரவை பிறப்பித்துள்ளது. தங்கள் நிறுவனத்தின் நிதியை மோசடியாக பயன்படுத்தியதாக எழுந்த புகாரின் அடிப்படையில் இவருக்கு இந்த தடை விதிக்கப்பட்டுள்ளது. இந்த தடையுடன் சேர்த்து அனில் அம்பானிக்கு இருபத்தைந்து கோடி ரூபாய் அபராதத்தையும் செபி விதித்துள்ளது. தாய்லாந்தில் நிகழ்ந்த விமான விபத்தில் அதில் பயணம் மேற்கொண்ட சீன நாட்டினர் உள்ளிட்ட ஒன்பது பேர் உயிரிழந்திருக்கக்கூடும் என அஞ்சப்படுகிறது. சீன பயணிகளுடன் தாய்லாந்து தலைநகர் பாங்காக்கில் இருந்து புறப்பட்ட சிறிய ரக விமானம் ஒன்று சச்சாங் வனப்பகுதியில் விபத்துக்குள்ளானது. இதையடுத்து அங்கு ராணுவ வீரர்கள் உள்ளிட்ட பலர் குவிக்கப்பட்டு தேடுதல் வேட்டை முடுக்கிவிடப்பட்டது. சுமார் பதினோரு மணி நேரம் நடத்தப்பட்ட இந்த தேடுதல் வேட்டையில் விமான பயணிகள் உயிருடன் இருப்பதற்கான எந்த ஆதாரமும் கிடைக்கவில்லை. எனவே அதில் பயணம் செய்த சீனாவைச் சேர்ந்த ஐந்து பேர், தாய்லாந்து விமான நிறுவன ஊழியர்கள் இரண்டு பேர், விமானி, சக விமானி ஆகியோர் உயிரிழந்திருக்கலாம் என அஞ்சப்படுவதாக அதிகாரிகள் தெரிவித்தனர். அமெரிக்க ஜனநாயக கட்சியின் அதிபர் வேட்பாளராக அறிவிக்கப்பட்டுள்ள இந்திய வம்சாவளி துணை அதிபர் கமலா ஹாரிஸ் தீவிர பிரச்சாரம் மேற்கொண்டு வருகிறார். அமெரிக்க அதிபர் தேர்தல் வருகிற நவம்பர் மாதம் ஐந்தாம் தேதி நடைபெற உள்ளது. இதில் குடியரசுக் கட்சி சார்பில் முன்னாள் அதிபர் டொனால்டு ட்ரம்ப், ஜனநாயக கட்சி சார்பில் இந்திய வம்சாவளியைச் சேர்ந்த தற்போதைய துணை அதிபர் கமலா ஹாரிஸும் போட்டியிடுகின்றனர். இந்நிலையில் தன்னை அதிபர் வேட்பாளராக ஜனநாயக கட்சி அறிவித்துள்ளதை தாம் ஏற்றுக்கொள்வதாகவும் சுதந்திரமான முறையில் தேர்தல் நடைபெறுவதை தாம் எதிர்பார்ப்பதாகவும் கமலா ஹாரிஸ் தெரிவித்துள்ளார். சிகாகோவில் பிரச்சாரம் மேற்கொண்ட அவர், இந்த அதிபர் தேர்தல் அமெரிக்காவுக்கு கடந்த கால கசப்பான சம்பவங்கள், பிளவுபடுத்தும் போர்களை கடந்து செல்ல ஒரு விலைமதிப்பற்ற விரைவான வாய்ப்பை ஏற்படுத்தி தரும் என்று நம்பிக்கை தெரிவித்தார். புனிதமான அமெரிக்காவின் அடிப்படை கொள்கைகளை தாம் உறுதியாக கடைபிடிப்பேன் என்றும் அமைதியான அதிகார பரிமாற்றம் ஏற்பட அமெரிக்க மக்கள் ஒத்துழைக்க வேண்டும் என்றும் கமலா ஹாரிஸ் கேட்டுக்கொண்டார்.
On behalf of everyone whose story could only be written in the greatest nation on earth, I accept your nomination to be President of the United States of America. And with this election, and
இத்துடன் செய்திகள் நிறைவடைந்தன. மீண்டும் செய்திகள் இரவு பத்து மணிக்கு. தொடர்ந்து பாருங்கள் டிடி தமிழ் தொலைக்காட்சியை. வணக்கம்.